டாலருக்கு எதிராக ஏதாவது பிளான் பண்ணீங்க உங்களை தொலைச்சு போடுவேன் தொலைச்சு. இந்த மாதிரி பேசின ட்ரம்ப்புக்கு உங்கள் டாலருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாலாம் நாங்கள் எதையும் கொண்டு வர போகிறதில்ல, பேசாமல் பயப்படாமல் இருங்க பாஸ் அப்படின்னு நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வந்து ரிப்ளை கொடுத்துருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஜனவரி மாதம் அதிபராக ட்ரம்ப் வந்து பொறுப்பேற்க போகிறாரு. இவர் வந்து என்ன பண்ண போகிறாரோ அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது நான் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் மட்டும் கதற விட மாட்டேமா, ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே எல்லாரையும் கதற விடுவேன்னு மாற்றி மாற்றி ட்ரம்ப் எதையாவது சொல்லிட்டு இருக்காருங்க. அப்படிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்த BRICS நேஷன்ஸ் வந்து BRICS கரன்சி அப்படின்ற ஒரு கரன்சியை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இந்த கரன்சியை கொண்டு வந்து டாலருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்து மாற்றி டாலரை டம்மி பண்ணணும்னு பார்க்குறாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு நான் விட மாட்டேன், இவங்க மட்டும் டாலருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இந்த BRICS கரன்சியை வந்து கொண்டு வந்தாங்க, BRICS நேஷன்ஸ் மேலே பெரிய நடவடிக்கையை வந்து நான் எடுப்பேன், அவங்க மேலே 100% டேரிஃபை வந்து போடுவேன் அப்படின்னு ட்ரம்ப் இந்த மாதிரி பேசியிருந்தாரு. இது மட்டும் இல்லாமல் BRICS நேஷன்ஸ் வந்து அமெரிக்கா கூட ஒரு நட்பு பாராட்டவே முடியாது, நாங்கள் வந்து உங்களுக்கு எதிராக கிளம்பிடுவோன்னு இது மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாருங்க. இதை வந்து கேட்டவுடனே எல்லாருமே அதிர்ச்சி ஆனாங்க. என்னப்பா ட்ரம்ப்பு இது மாதிரி பிரிக்ஸுக்கு எதிராக கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு நிறைய பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது தான் இந்த கருத்துக்கு ரிப்ளை பண்ணும் விதமாக நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வந்து இந்த விஷயத்தை பற்றி ஒரு கருத்து வந்து சொல்லியிருக்காருங்க. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாங்கள் ஒன்றும் டாலரை வீக்கன் பண்ணணும் அப்படின்னு எக்காரணத்து கொண்டு நினச்சதே இல்லை. நாங்கள் வந்து BRICS நேஷன்ஸ்குள்ள ஒரு ஃபினான்சியல் கோஆப்ரேஷனை தான் வந்து உருவாக்கணும்னு நினைக்கிறோமே தவிர ஃபினான்சியல் காம்படிஷனை உருவாக்கணும்னு நாங்கள் என்றைக்குமே நினச்சதே இல்லை. நாங்கள் இந்த BRICS கரன்சி எதுக்கு டெவலப் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, BRICS நேஷன்ஸ்குள்ளே ஒரு ஏதாவது விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த கரன்சியை வந்து கொண்டு வந்திருக்கோம். இது என்றைக்குமே டாலருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாகவும் இருக்காது, டாலருக்கு போட்டியாகவும் இருக்காது. டாலரை வீக்கன் பண்ணணும் அப்படின்றது எங்களோட எண்ணம் கிடையாதுன்னு இது மாதிரி ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வந்து பேசியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்தை கேட்டவுடனே எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க. என்னப்பா இது மாதிரி ஃபாரின் மினிஸ்டர் வந்து பேசியிருக்காரு, இப்போ இது மாதிரி பேசினது பிரிக்ஸை வந்து கொஞ்சம் பலவீனப்படுத்துகிற மாதிரி தானே வந்திருக்கு, இதனால ரஷ்யா கோச்சுக்க மாட்டாங்களா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்கலாம். கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தினால ரஷ்யாலாம் வந்து கோச்சுக்க மாட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்ய அதிபர் புத்தின் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த BRICS சமிட்ல தான் இந்த BRICS கரன்சியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. அதுலேயே அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்த BRICS கரன்சி அப்படின்றது ஒரு கரன்சியாக தான் வந்து இருக்க போகுது, இது வந்து டாலருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக என்றைக்குமே இருக்காது, டாலருக்கு போட்டியாலாம் நாங்கள் இதை வந்து கொண்டு வரல அப்படின்னு புத்தின் அவர்களே இதே மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் வந்து கொடுத்துருந்தாரு. அப்படி இருக்கும்போது அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே ரிப்பீட் பண்ணுற மாதிரி தான் நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வந்து பேசியிருக்காருங்க. இது மூலமாக நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, தேவையில்லாமல் பயந்துக்காதீங்க, நாங்கள் எடுக்கிற நடவடிக்கைகள்லாம் உங்களை பாதிக்காது, நீங்கள் பாட்டுக்கு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வந்து சொல்லாமல் சொல்லியிருக்காருங்க. அவரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கருத்துக்கு எப்படி ஆன்சர் பண்ணணும், என்ன விஷயத்தை வந்து சொல்லணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக வந்திருக்காரு. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இப்படி தான் ஜப்பான் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நம்ம வந்து ஏஷியன் நேட்டோ வந்து உருவாக்கணும், இந்த மாதிரி உருவாக்குனாதான் நம்மளுக்கு வந்து நல்ல பலமாக வந்து இருக்கும் அப்படின்னு இது மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. இதை பற்றி jaishankar அவர்கள்ட்ட கேட்டப்ப கூட அவர் என்ன ரிப்ளை பண்ணார் அப்படின்னா, எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை, எங்கள் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஒரு கூட்டணியில் வந்து சேருவோம், ஆனால் அந்த கூட்டணி ட்ரீட்டி பேஸ்டாக வந்து இருக்கக்கூடாது. நீங்கள் ஒப்பந்தம் போட்டு அந்த ஒப்பந்தம் படி தான் நாங்கள் இருக்கணும்னு சொன்னால் அதெல்லாம் நாங்கள் கேட்க மாட்டோம். இப்போ குவாடு குரூப்பே வந்துருக்கு, குவாடு குரூப்பில் எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே இல்லை, எந்த ஒப்பந்தமே இல்லை, நாங்கள் வந்து குவாடு குரூப்பில் மீட்டிங் எல்லாமே அட்டன் பண்ணி பேசிக்கிட்டு தான் வந்திருக்கோம். ஆனால் இந்த மாதிரி ஏஷியன் நேட்டோ இது மாதிரி ட்ரீட்டி பேஸ்டு ஆலையில் நாங்கள் எப்பயுமே சேர மாட்டோம் அப்படின்னு ஒரு சூப்பரான கருத்தை வந்து சொல்லியிருந்தாரு. இப்போ அதே மாதிரி BRICS கரன்சியை பற்றி ட்ரம்ப் அவர்கள் பேசினதுக்கும் என்ன மாதிரி விளக்கத்தை கொடுக்க முடியுமோ கரெக்டான விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காருங்க. இப்போ நம்ம இந்தியாவும் சரி ரஷ்யாவும் சரி ட்ரம்ப் அவர்கள் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் அமெரிக்கா மேலே ஒரு சுமூகமான நிலைப்பாடில் தாங்க வந்திருப்போம். ஏன்னா இதுக்கு முன்னாடி பைடன் இருந்தப்ப அமெரிக்க ரஷ்ய உறவுகள் அப்படின்றது ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அதே மாதிரி பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் என்ன நினச்சாங்க அப்படின்னா, எப்படியாவது இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு விரிசலை வந்து ஏற்படுத்தணும்னு நினச்சாங்க. ஆனால் ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்க வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்குமே ஒரு சுமூகமான ரிலேஷன்ஷிப் தான் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொறுத்து வந்து பார்க்கலாம் ட்ரம்ப் அவர்கள் வந்து என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறாரு, என்னென்ன நடவடிக்கைகளை வந்து எடுக்கிறாரு அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரம்ப் அவர்கள் சொன்ன இந்த கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதுக்கு நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் கொடுத்த ரிப்ளை வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.